அழ்ழாஹ் எங்கே இருக்கிறான்? இந்த கேள்விக்கு எங்களுடைய மூதாதையர் சொன்ன பதில், அல்லாஹ் எல்லா இடத்திலையும் இருக்கான். அப்ப டாய்லெட்டிலும் இருக்கான் என்றால் அப்பதான் யோசிக்கிறாள், அதானே சரி வராது. தரிக்காக்களை பின்பற்றுபவர்களே, இதோ இமாம் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மஹுல்லா குத்துபுல் அக்தாப் என்று சொல்வார்கள், அவுலியாக்களுக்கெல்லாம் பெரிய அவுலியா. அவர் அவருடைய குன்யா என்ற கிதாபிலே என்னிடம் உள்ளது பிரதியில் 56வது பக்கம், அதிலே அவர் சொல்கின்றார். என்ன சொல்கின்றார்? பதில் சொல்கிறார். அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்றால் அதற்கு சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? வலா யஜூசு வஸ்ஃபுஹு பிஅன்னஹு ஃபீ குல்லி மகான். அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்று அவனை வர்ணிப்பது அனுமதியாகாது, மார்க்கப்படி கூடாது. பல் யுகாலு இன்னஹு ஃபிஸ் ஸமாஇ அலல் அர்ஷ். மாறாக என்ன சொல்லப்படுமாம்? அவன் அர்ஷின் மேல் வானத்தில் இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதை போன்று அர் ரஹ்மானு அலல் அர்ஷ் இஸ்தவா, அந்த ரஹ்மான் அர்ஷின் மேல் இருக்கிறான் என்று சொன்னதை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிமை பெண்ணை முஸ்லிமானவளா மூமினானவளா என்று செக் பண்ணுவதற்காக அல்லாஹ் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி கேட்டார்கள், அந்த அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று. அப்போது அந்த பெண் வானத்தின் பக்கம் கையை சைக்கினை செய்து வானத்திலே இருக்கிறான் என்று சொன்னார். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவள் ஒரு மூமினான பெண்ணாக இருக்கிறாள், அவளை உரிமை விடு என்று சொன்னார்கள் என்ற ஹதீஸையும் இமாம் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹ் அவருடைய கிதாபிலே பதிவு செய்து இதுதான் சரியான நம்பிக்கை என்று கூறுகிறார். அதற்கு பின்னர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நிறைய பேசுகிறார். நாங்கள் மூத்தசிலாக்கள் சொன்னதை போன்று சொல்ல மாட்டோம். மூத்தசிலாக்களில் ஒரு பிரிவினர் தான் ஜஹ்மியாக்கள், ஜஹ்ம் இப்னு சஃப்வானை பின்பற்றவர்கள். அந்த ஜஹ்ம் இப்னு சஃப்வான் தான் சொன்னான் அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்று. அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது, அஷாரியாக்கள் சொன்னதை போன்று சொல்லக்கூடாது. இப்படி நிறைய அடுக்கிக் கொண்டு போகிறார். இப்படியாக அல்லாஹ் எல்லா இடத்திலும் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்று சஹாபாக்கள் யாரும் சொன்னதாக வரவில்லை என்று ஒரு பெரிய பாடமே நடத்துகிறார். அன்பிற்குரிய சகோதரி, நாங்கள் இமாம்கள் வழியா, நீங்க இமாம்கள் வழியா? நீங்கள் சொல்வது யார் சொன்னது? உண்மையான நேர்வழி பெற்ற இமாம்கள் சொல்லவில்லை. அஷரியாக்கள் என்று பின்னால் வந்தவர்கள் சொன்னதை அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹ் அது பிழை என்று சொல்கிறார். ஜஹ்ம் இப்னு சஃப்வான் போன்ற மூத்தசிலாக்கள் சொன்னதை எல்லா இடங்களிலும் இருக்கிறான் என்று அது பிழை என்பதை மூத்தசிலாக்கள் சொன்ன கொள்கையை அப்துல் காதிர் ஜீலான் ரஹ்மத்துல்லாஹ் மறுக்கிறார்.
அதனால் தான் இமாம் தஹபி ரஹமஹுல்லா அந்த கிதாபை நான் எடுத்துக்கொள்ள மறந்துட்டேன். அல் உலு உலில் அலியில் கஃபார், அல்லாஹ் அர்ஷின் மேல் இருக்கிறான், ஏழு வானங்களுக்கு அப்பால் அர்ஷ் இருக்கிறது, அரிசில இருக்கிறான் என்றால் நாம கதிரையில் இருக்கிறா போல் அல்ல, நமது கற்பனைக்கு அப்பால் இருக்கிறான். அது நமக்கு எப்படி என்பது தெரியாது. அதிலே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இமாம்கள், ஆரம்பகால இமாம்கள் எல்லோரும் சென்ற கூட்டை கொண்டு வருகிறார். மாலிக் இமாம் ரஹமஹுல்லா, யார்? இமாம் ஷாபியினுடைய உஸ்தாத் இமாம் மாலிக் இமாம் சபையிலே இருக்கிறார். ஒருவர் வந்து கேட்கிறார், அல்லாஹ் அரிசியிலே இருக்கான்னு சொல்லானே, அது எப்படி என்று கேட்டார். இமாம் மாலிக்குடைய பதில் எப்படி என்று தெரியுமா இருந்தது? அரிசியில இருக்கான் என்றால் தெரிஞ்ச விஷயம், அது எப்படி என்கிறது தெரியாது. அதை பற்றி கேள்வி கேட்கிறதே ஒரு பித்அத்து, வழிகேடு என்று அவனை வெளியிறக்கி விட்டார்கள். ஆக அன்பிற்குரிய சகோதரி, நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியதற்கு நேர்பாடாக எந்த இமாம் சொன்னாலும் எடுப்போம். நல்லா விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு நேர்பாடாக எந்த இமாம் சொன்னாலும் எடுப்போம். எல்லா இமாம்களையும் மனிதர்கள் தவறுவிட்டால் அந்த தவறை எடுக்க மாட்டோம்.